ஆட்சியர் அலுவலகத்தில் கள் குடித்து நூதனமாக மனு அளித்த விவசாயிகளால் பரபரப்பு. கள் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கள் குடித்து விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தைச் சேர்ந்த சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கைகளில் பிளாஸ்டிக் பாட்டில்களில் அடைக்கப்பட்ட கல்லுடன் கள் இறக்க விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரியும் கள் இறக்க அனுமதிக்க கோரியும் கோஷமிட்டவாறு ஊர்வலமாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென கைகளில் வைத்திருந்த கள்ளை குடித்து போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆட்சியரை சந்தித்து தங்களது கோரிக்கை மனுவை அளித்ததுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடமும் மனு அளித்தனர். முன்னதாக இது குறித்து பேசிய விவசாயிகள் சங்க தலைவர் பாபு, தமிழகத்தில் கள் இறக்க உடனடியாக தமிழக அரசு அனுமதிக்க வேண்டும் என்றும், கள் என்பது உணவின் ஒரு பகுதியை தவிர உடலுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது என்றும் தெரிவித்தார். இவர்கள் சாராயத்தை விற்கலாம், ஆனால் கல்லிற்கு அனுமதி கிடையாதா என கேள்வி எழுப்பியதுடன் உடனடியாக தமிழகம் முழுவதும் கள் இறக்கி விற்பனை செய்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும், அண்டைய மாநிலமான கேரளாவில் கல்லிற்கு அனுமதி உள்ளது, ஆனால் தமிழகத்தில் இல்லை என்றும், இந்தியாவிற்கு ஒரு சட்டம் தமிழ்நாட்டிற்கு ஒரு சட்டமா என சாடினார். மேலும் கள் இறக்க அனுமதி கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும், அடுத்த கட்ட நடவடிக்கையாக கள் இறக்கி கேரளாவிற்கு விற்பனை செய்ய உள்ளதாகவும் அதற்கான அனைத்து பணிகளையும் தொடங்கிவிட்டதாக கூறினார். தொடர்ந்து அனைத்து இடங்களிலும் கள் இறக்குவோம் என்றும், தங்களை கைது செய்தாலும் எங்களுடைய போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர்.
ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் லைன்ல வரேன். ரெண்டே நிமிஷம் லைன்ல வரேன்.
பேசலாமா?
போலாம் போலாம்.
வணக்கம். நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் ஏ எஸ் பாபு. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் தொடர்ந்து தமிழகத்திலும் கல்லுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராடி கேட்டு வருகின்றோம். இந்த சூழ்நிலையில் கடந்த ஒரு மாதமாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை பயன்படுத்தி காவல்துறையினர் எங்களுக்கு கடுமையாக விவசாயிகள் தோட்டத்துக்கு சென்று பொள்ளாச்சி பகுதியில் மற்றும் காரமடை மற்ற பகுதிகளெல்லாம் வந்து கல்லுக்கு கட்டக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி விவசாயிகளை மிரட்டுறாங்க. விவசாயிக்கு வேலைக்கு வர்ற ஆளுகளை, மரம் ஏறுற ஆளுகளை எல்லாம் மிரட்டிட்டு இருக்கிறாங்க காவல்துறை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மற்ற மாநிலத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்ற மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தமிழகத்துக்கு கல்லுக்கு அனுமதி வேணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். டாஸ்மார்க் விற்கிற தமிழக அரசு கல்லுக்கே அனுமதி மறுக்கப்படுகிற கேள்விக்கு அது பதில் இல்லை இன்னைக்கு வரைக்கும். சிவசுப்பிரமணிய கமிஷன் அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்டால் அந்த அறிக்கை இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு வெளியிடவில்லை. அந்த அறிக்கையை வெளியிடணும். அதே போல் வந்து எங்களை நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த கல் போராட்டத்தை விலக்கி கொள்ள மாட்டோம். எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை நாங்கள் வந்து அரசு எகுத்தா, அரசு எகுத்தா, காவல்துறை எகுத்தா நாங்கள் எங்களுடைய போராட்டம் இல்லை. இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையில யார் தலையிட்டாலும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம்னு சொல்லிக்கிறோம். தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு எல்லா பொதுமக்களுமே வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த கல் போராட்டம் தொடர்ந்து நடைபெறு. தோட்டத்துக்கு வந்து காவல்துறையை கைது பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
பொய் வழக்கு போ- போடுறாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அப்படி வந்து தோட்டத்துக்கு வந்தாங்கன்னா உன்னை ரோடு மறியல் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு எல்லா விவசாயிகளும் தயார் நிலையில் இருக்கிறாங்க. அதனால வந்து உடனடியாக கல்லுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிறோம்.